அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் தை வெள்ளிக்கிழமை முதல் வாரம் நம்ம வீட்டில் வந்து தை பொங்கலை முடிச்சுட்டு தை வெள்ளிக்கிழமை முதல் வாரம் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறது, எப்படி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பற்றின குலதெய்வ வழிபாடும் நாளைக்கு வந்து தை வெள்ளிக்கிழமையில் முதல் வாரம் வீட்டில் செய்வாங்க. அதோடு இல்லாமல் கோவில்லையும் வழிபடுறவங்களும் இருக்காங்க, பொங்கல் வச்சு வழிபடுறவங்க. வீட்டில் எப்படி செய்யறது அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, தை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நம்ம அம்மனுடைய வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மங்களகரமான நாள் அப்படின்றதே சாஸ்திரங்களில் இருக்குது இது ரெண்டுமே. அதுலேயும் வெள்ளிக்கிழமையில் செய்கிற வழிபாடு நம்ம குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கும் ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்கிற பூஜைகள் மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் நம்ம வீட்டில் வந்து நித்திய வாசம் செய்ய வைக்கக்கூடிய தன்மையை கொண்டது. பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நல்ல நேரம், ராகு காலம் அப்படின்னு இருக்கிற மாதிரி ஹோரைகளும் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச நாள் அப்படிங்கிறதால இந்த நாளில் நம்ம சுக்கிர ஓரையில் குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நம்ம சில குறிப்பிட்ட முறைகளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் குலதெய்வங்கள் வந்து நித்திய வாசம், நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி தாயாரும் நிரந்தரமாக இருப்பாங்க. செல்வங்கள் சேரும். மலை அளவான நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் கூட தீந்துறதுக்கு நமக்கு வழி காட்டுவாங்க. வராத பணம், அடமானத்தில் இருக்கிற நகைகள், வீடு, இது எல்லாமே நம்ம கைக்கு வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 3 முறை சுக்கிர ஓரை வருங்க. அதாவது காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணி வரைக்கும், மத்தியானம் 1லேருந்து 2 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் இரவு பார்த்திங்கன்னா 8 to 9, இந்த நேரங்களில் 3 நேரங்களில் தான் சுக்கிர ஓரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி மகாலட்சுமிக்குரிய வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை பெற முடியும். இந்த தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி வச்சிருங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடியும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணதுக்கப்புறமா அம்மனுக்கு வந்து மலர்கள் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை மலர்களால் வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்திற்கு செவ்வரளி பூக்களாலையும், குலதெய்வம் உங்களுடையது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண் தெய்வமாக இருந்தால் அதற்கேற்ற மாதிரி நீங்கள் பூக்கள் வாங்கி நீங்கள் வந்து சாத்திடுங்க. பெண் தெய்வமாக இருந்தால் நீங்கள் வந்து செவ்வரளி பூக்களாக நீங்கள் வந்து மாலையாக கட்டி போடுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் சுக்கிர ஓரையில் பண்ண வேண்டிய பூஜை தனியாக பண்ணுங்கள். குலதெய்வத்துக்கு காலையில் நீங்கள் பண்ண வேண்டிய பூஜையையும் நீங்கள் தனியாக பண்ணுங்கள். குலதெய்வத்துக்கு காலையிலே நம்ம இங்கே பொதுவாக வந்து குலதெய்வம் கோவிலுக்கு போய் வணங்குறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தை மாதத்தில் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அந்த அம்மனுக்கு வந்து புடவை, ஜாக்கெட் இதெல்லாம் வந்து அம்மனுக்கு வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. கோவிலில் பொங்கல் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்யலாம். ஊர்களில் போய் கோவில் இருக்கும் ஊரில், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் போயிட்டு அந்த மாதிரி பண்ணுங்கள். ஊருக்கெலாம் எங்களால் போக முடியல, குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலன்னு நினைக்கிறவங்க தை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வீட்டிலேயே ஒரு அம்மனுக்காக ஒரு புடவையை எடுத்து வச்சு, புடவை ஜாக்கெட்டை எடுத்து வச்சு நீங்கள் வந்து அந்த அன்றைக்கி சர்க்கரை பொங்கல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அம்மனுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு வாழை இலையில வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த புடவையை வந்து நீங்கள் உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ அப்போ நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது பக்கத்தில் உங்கள் குலதெய்வம் கோவில் மாதிரி ஏதாவது ஒரு அம்மன் இருந்தால் அந்த அம்மனுக்கு நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு சாத்துற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த புடவையை கொண்டு போய் நீங்கள் வந்து கொடுத்துடலாம். இதுதான் வந்து குலதெய்வத்துக்கு நம்ம காலையில் பண்ணுற பூஜை. மாவிளக்கும் அந்த அன்றைக்கி நீங்கள் வந்து குலதெய்வத்துக்காக நீங்கள் வந்து காலையிலேயே வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ அந்த நேரம் நல்ல நேரத்தில் நீங்கள் வந்து மாவிளக்கும் இந்த சர்க்கரை பொங்கல் வச்சு கும்பிட்ற எல்லா விதமான ப்ரொசீஜரையும் நீங்கள் காலையில் பண்ணிக்கோங்க. மதியம் நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை குலதெய்வத்தை முடித்ததுக்கப்புறமா, பூஜையை முடித்ததுக்கப்புறமா நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த அந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணுங்கள். நான் இப்போ சொல்ல போகிற பூஜையை இந்த தை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அம்மனுக்காக வந்து நீங்கள் வந்து புடவை ஜாக்கெட் வச்சு நீங்கள் சுவாமி கும்பிட்ற இந்த நேரத்துலேயே ஒரு 5 ரவிக்கை பெட்டையும் சேர்த்து வச்சு நீங்கள் வெத்தலை பாக்கு எல்லாமே சேர்த்து வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி நீங்கள் அந்த குலதெய்வ பூஜையை முடித்த உடனே சுமங்கலிகள் யாராவது நீங்கள் வந்து ஒரு 3 பேரையோ அல்லது 5 பேரையோ கூப்பிட்டு உங்களுடைய வசதியை பொறுத்தது வெத்தலை பாக்கு, மஞ்சள் தாலி கயிறு, இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு, இது எல்லாமே வளையல், இது எல்லாமே வச்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்துருங்க. இது மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு வந்து மாங்கல்ய பாக்கியத்துக்கு மிகச்சிறந்த பரிகாரம் இது. கண்டிப்பாக இதை எல்லா பெண்களும் செய்யுங்க. இந்த எல்லா பூஜையும் முடித்த பிறகு நீங்கள் வந்து மாலை நேரத்தில் 8 to 9 அல்லது மதியம் 1 to 2 இந்த மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி மிகச்சிறந்த நேரம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாரை வணங்குறதுக்கு 8 to 9 மிகச்சிறந்த நேரம் இரவு. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த அம்மனுடைய மகாலட்சுமி தாயாரோட படத்துக்கு முன்னாடி வெற்றிலையில் ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க பெருசாக. அந்த வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பச்சரிசி கொஞ்சமாக எடுத்து பரப்பி வச்சுட்டு அதன் மேலே ஒரு அகல் தீபத்தை வச்சு நெய் தீபம் ஏற்றிருங்க. இதே மாதிரி வாழை இலை ஒரு சின்னதாக எடுத்துக்கிட்டு அதன் மேலே கல் உப்பையும் பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் தீபத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து நெய் தீபம் ஒன்றும் ஏற்றலாம். இது ரெண்டுத்தில் நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம். சுக்கிர ஓரையில் முடியாதவங்க குத்து விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு 5 முகங்களாக ஏற்றி நம்மளுடைய வேண்டுதலை கூறி நம்ம வந்து வழிபடணும். மகாலட்சுமியோட படத்துக்கு நீங்கள் வந்து தாமரை மலர்கள் நீங்கள் வந்து சாட்டலாம், மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். நைவேத்தியமாக வந்து நம்ம காலையில் வந்து குலதெய்வத்துக்கு நம்ம செஞ்சிடுறோம். மாலை நேரத்தில் நீங்கள் பாயசமோ அல்லது ஏதாவது ஒரு பழங்கள் வச்சு கூட நீங்கள் நிவேதனம் மாலை நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதில் வந்து எந்த தவறும் கிடையாது. இனிப்பு வகைகள் வச்சா மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும் நைவேதமாக. அதுக்காக நான் சொன்னேன் உங்களுக்கு. வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஓரையில் ஒரு கண்ணாடி கிண்ணம் நீங்கள் இந்த 2 விளக்கும் ஏற்றலாம். அல்லது இப்போ நான் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே சுக்கிர ஓரையில் இரவு நேரத்தில் பண்ணக்கூடியது. ஸோ ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் அகண்ட அகலில் வந்து கல் உப்பை ஒரு 3/4 பாகத்துக்கு வச்சுக்கோங்க.
அதன் மேலே வந்து 3 10 ரூபாய் போட்டு வச்சுக்கோங்க. காயினாக இருந்தாலும் பரவாயில்ல, ரூபாய் நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. 3 1 ரூபாய் நாணயம் வச்சு அதோட கூட மகாலட்சுமியிடம் நம்மளுடைய வேண்டுதலை வந்து சொல்லி வழிபடுங்க. மொத்தமாக 33 ரூபாய் வரும் உங்களுக்கு. அதை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா 3 10 ரூபாய் 3 1 ரூபாய் நோட்டு வச்சிங்கன்னா, ஸோ மகாலட்சுமி தாயாரிடம் நம்மளுடைய வேண்டுதலை சொன்னதுக்கப்புறமா அந்த 33 ரூபாயை நம்ம வந்து அப்படியே வச்சிடணும். மறுநாள் அந்த பணத்தை எடுத்து பீரோவில் தனியாக வச்சிடுங்க. அந்த உப்பினை வந்து கால்படாத இடத்துல வந்து தண்ணியில் போட்டு கரைச்சிடுங்க, இல்லை கால்படாத இடத்துல தண்ணியில் விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் 6 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து பண்ணுங்கள். தை வெள்ளிக்கிழமை தான் இருக்கணும்னு அவசியம். இதே மாதிரி தொடர்ந்து 6 வாரங்கள் வந்து புதுசாக உப்பு தனித்தனியாக 33 ரூபாய் எடுத்து வழிபடுங்க. 6வது வாரம் தனியாக 6 முறை எடுத்து வச்ச 33 ரூபா பணத்தை நீங்கள் எடுத்து பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் உண்டியலில் சேர்த்துடுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அடமானமாக வச்ச நகைகள், நாள்பட்ட கடன்கள் அடைக்க நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இந்த அன்னைக்கு நம்ம வெள்ளிக்கிழமையில வந்து கோல மாவில் அரிசி மாவில் கோலம் போடாமல் நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில வந்து அரிசி மாவை அரைச்சி அந்த மாக்கோலத்தை நம்ம வந்து வீட்டு வாசல்லையோ பூஜை ரூம்லேயோ போடுறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். தை வெள்ளிக்கிழமையிலும் தை செவ்வாய்க்கிழமையிலும் அரிசி மாவு அரைச்சி நம்ம வந்து கோலம் போடணும். அதே மாதிரி பெண்கள் விளக்கேற்றினாலும் மற்றவர்களுக்கு நீங்கள் வந்து வெற்றிலை பாக்கு கொடுக்கும் போதும், சமையல் அறையில் சமையல் செய்கிற போதும், சாப்பாடு பரிமாறும் போதும் கையில் வளையல்கள் 2 கையிலும் வளையல் இல்லாமையும் நெற்றியில் பொட்டு இல்லாமல் நீங்கள் வந்து பூக்கள் இல்லாமையும் நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஸோ இதை மாதிரி வந்து கையில் வளையல் இல்லாமல் விளக்கேற்றவோ சாப்பாடு பரிமாறினாலும் நம்மளுக்கு வந்து தரித்திரம் தான் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், பெண் குழந்தைங்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதுலையும் மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாளைய தினம் தை வெள்ளிக்கிழமை எல்லா பெண்களுமே கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு கோவிலுக்கு வந்து தாழம்பு குங்குமம் அம்பாளுக்கு வாங்கி கொடுத்து அந்த குங்குமத்தால் அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து தினமுமே வந்து நெத்தியில் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமே அது ஒரு தீர்வாக இருக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.